ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிரசனம் பார்க்கணும், எனக்கு என்ன நடக்குதுன்னு, நாளைக்கு எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரிய வரணும். ஏன்னா நாங்கள் வந்து மாந்திரிகர்கிட்ட போக முடியாது, எங்ககிட்ட பணம் இல்லை, நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறது உண்டு. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவர் இந்த நபர் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா, ஜாதகம் பொருத்தம் இருக்குமா இருக்காதா, இல்லை என்னுடைய பொண்ணு பையன் டாக்டர் ஆவாங்களா, இல்லை காலேஜுக்கு போயிட்டு ஒழுங்காக வருவாங்களா, வேறு ஏதாவது அஃபரில் மாட்டிப்பாங்களா, இல்லை நாளைக்கு நான் இந்த வீடு வாங்க போகிறேன், இந்த வீடு கரெக்டாக எனக்கு வந்து வாங்க முடியுமா முடியாதா, அதுக்கான பணம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை இந்த பார்ட்னர்ஷிப்பில் நான் இவங்களோட பார்ட்னர் ஆக போகிறேன், இந்த பார்ட்னர் வந்து என்னை ஏமாற்றிட்டு போயிடுவாரா பிஸ்னஸ் விஷயமா, இந்த மாதிரி உங்களுடைய ஃப்யூச்சர் உங்களுக்கு தெரியணும். முதல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து மந்திரமும் எந்திரமும் பதிவு பண்ணுறேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க வியூவர்ஸ். இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா எல்லாரும் வந்து நாளைக்கு நடக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஒரு இடம் போகிறோம், இல்லை ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகிறோம், இல்லை பேங்க்கில் ஒரு லோன் வாங்க போகிறோம், கிடைக்குமா கிடைக்காதா, இதால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம முன்னாடி ஒரு இடத்துக்கு போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகும், ஒரு சமயம் மரணமே நிகழலாம். முன்னாடி நமக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னா நமக்கு முன்னாடி தெரிஞ்சால் நம்ம ஒரு உஷாராக இருக்கலாம். அதுக்கான பிரயோகம், அதாவது ஒரு தேவ பிரசனம் பார்க்குற முறை எப்படி அப்படின்றதுதான பதிவு இது. இது ரொம்ப சக்திசாலி பிரயோகம். இந்த பிரயோகம் பார்த்திங்கன்னா ஒரு தந்திர பிரயோகம்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய மூன்றாவது கண் மூலமாக எதிர்காலத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து செவன்த்து சென்ஸு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திடீர்னு நமக்கு ஏழாவது அறிவு தோன்றி நமக்கு இது நடக்கும் அது நடக்கும் நமக்கே தெரியும். சில டைம் வந்து இங்கே போக வேண்டாம், இதனால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்மளுடைய உள் மனசு நமக்கு சொல்ல ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு உண்டான பிரசனம் தான் இது. அதாவது நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் இதை கணிக்க முடியும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மந்திரமும் எந்திரமும் இந்த தந்திரமும் நீங்கள் சித்தி பண்ணினா. ஒரு சமயம் நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கீங்க அப்படின்னும் போது உங்கள் எதிரில் வந்து ஒரு நபர் வந்து ஒக்கறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லலாம். நீங்கள் இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, இது இத்தனை நாளைக்குள்ளே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு நகை காணாத போச்சு, இல்லை அவங்க வீட்டில் ஒரு நபர் காணாத போயிட்டாங்க, இல்லை உடம்பு சரியில்லாத இருக்காங்க, அவர் எத்தனை நாள் உயிர் பழைப்பாரா பழைக்க மாட்டாரா, பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். என்ன நடக்க போதோ அதை அப்படியே சொல்லும் இந்த தேவ பிரசனம். இதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு இந்த பிரசனத்தை வச்சு உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்ட பேசலாம், பித்ருக்கள் கிட்ட பேசலாம், ஆத்மா கிட்ட பேசலாம், இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எல்லார்கிட்டையும் பேசலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் இந்த பிரசனம்.
உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களே ஒரு சொல்யூஷன் தேடிக்கலாம். உங்களுக்கு என்ன நடக்க போதோ அதுக்கு ஒரு தீர்வு நீங்களே காணலாம். யார்கிட்டையும் போய் மாந்திரர்கிட்டலாம் போய் பணத்தை செலவழிக்க வேண்டாம். ஏன்னா அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு கூட நமக்கு பணமும் தண்டமாகி டிப்ரெஷனும் தான் வரும். அதனால் நீங்களே உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாம். அந்த அளவுக்கான பிரயோகம் இது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சாதனா வந்து நிஷ்டையாக பண்ணணும், ரொம்ப தியானமாக பண்ணணும். இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வந்து இந்த முக்காலத்தையும் அறிய முடியும் இந்த விஷயத்தில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த முக்காலத்தையும் அறியும் போது உங்களை மாதிரி இந்த உலகத்தில் ஆட்களே இல்லை அப்படின்ற சொல்கிற அளவுக்கு கொண்டு போய் விடும் இந்த பிரசனம். இது என்னது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கிற 7 வித சக்கரம் எல்லாருக்கும் தெரியும். குண்டலினி சக்கரத்தை அதை எப்படி எழுப்புறது, அதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணால் நமக்கு அந்த வந்து, அதாவது நம்ம நெற்றி கண்ணுன்னு சொல்லலாம், மன கண்ணுன்னு சொல்லலாம். நமக்கு தெரியும், நமக்கு என்ன நடக்குதுன்னு முன்னாடி தெரியும். அதாவது ஒரு ஒரு சக்கரத்தையும் நம்மளுடைய ஆக்கியா சக்கரத்துலேருந்து, அதாவது மூலாதார சக்கரம் வரைக்கும் எப்படி நம்ம வந்து இயக்கிறது, அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுக்கு உண்டான எந்திரங்கள் என்ன, மந்திரங்கள் என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஏற்கனவே நான் வந்து பழைய வீடியோ நேற்று போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு எந்த பூஜை ஆரம்பித்தாலும் முதல்ல விநாயகர் பூஜை, மஞ்சள் பிடிச்சி பிள்ளையார் வைங்க, அதுக்கப்புறம் அருகம்புல் வைங்க, ஒரு கல்கண்டோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க. இரண்டாவது உங்களுடைய குலதெய்வ பூஜை, குரு பூஜை. குரு யாராவது, அதாவது நீங்கள் குரு உபதேசம் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா பகவான் சிவனையே நினச்சி நமசிவாயன்ற மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படின்னா அகத்தியர், போகர் இந்த மாதிரி சித்தர்களையும் குருவாக ஏற்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நேற்றே நான் வந்து குருவினுடைய மந்திரம் போட்டிருக்கேன், இல்லை குரு பிரம்மா குரு விஷ்ணுன்ற மந்திரத்தையும் சொல்லுங்கள். முதல்ல கணபதி, குருவினுடைய மந்திரம், குலதெய்வம், இஷ்ட தெய்வ மந்திரம் எல்லாமே சொல்லிட்டு சங்கல்பம் மேற்கொள்ளுங்க. எனக்கு என்னுடைய லைஃப்பில் என்ன நடக்க போகுது, நல்லதோ கெட்டதோ எது நடக்கிறதா இருந்தாலும் எனக்கு முன்னாடி தெரியணும் அப்படின்னு சொல்லி பகவான் சிவனை வேண்டிக்கணும். ஏன்னா பகவான் சிவனை வச்சு தான் நம்ம அந்த குண்டலினி சக்தியை எழுப்புறது. அதனால் பகவான் சிவன் தான் இதுக்கு உண்டான தெய்வம். இந்த தெய்வத்தை நம்ம பகவான் சிவனை வச்சு நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அதுக்கு உண்டான சங்கல்பம் இல்லை, சங்கல்பம் எப்படி பண்ணுறதுன்னா நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ இந்த எந்திரம் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த எந்திரமும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏதாவது ஒரு போஜி பத்திரில் வரைஞ்சிக்கோங்க, அப்படி இல்லாட்டினா செப்பு எந்திரத்துலையும் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் வந்து இருக்குது. அப்படின்னும் போது நீங்கள் இந்த சக்கரமும் வரைஞ்சிக்கலாம். ஏற்கனவே யோகினி எந்திரம் 64 யோகினியினுடைய எந்திரம் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மூலிகையெல்லாம் நாளைக்கு எடுத்துருக்கலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் வரும்போது அதாவது வந்து சென்னாய் உருவி, குப்பைமேனியினுடைய வேறு, அதுக்கப்புறமா வந்து தொட்டாசினிங்கி வேறு, இதெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். வெள்ளை இருக்க வேறு, அரச மர வேறு, இந்த மாதிரி ஒரு மூலிகை, ஒரு 11 மூலிகை, 21 மூலிகை நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற கீழாநெல்லி வேலிகள்லாம் ரொம்ப பயங்கர சக்தி வாய்ந்த வேர், இதெல்லாம் கூட இந்த எந்திரத்து கூட வச்சுக்கும் போது உங்களுக்கு இது வந்து ரொம்ப சக்தியாக இருக்கும்.
இந்த பிரயோகம் சொன்னேன்னா பகவான் சிவனுடைய பிரயோகம்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த பிரயோகம் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா திங்கட்கிழமை ஆரம்பிக்கலாம், அப்படின்னா பௌர்ணமிக்கு ஆரம்பிக்கலாம். அதாவது சாயங்காலம் அந்தி வேலை சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் ஆரம்பிக்கணும். இரவு ஆரம்பிங்க. அந்த டைமில் எப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் குளிக்கணும். பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும், வெந்நீர்லாம் வச்சு குளிக்கக்கூடாது. நெய் தீபம் வைங்க, தூப தீபம் காட்டுங்க, வில்வத்தால் பகவான் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அம்பாளையும் பக்கத்தில் வைங்க, சங்கல்பம் மேற்கொள்ளுங்க. எனக்கு இந்த மாதிரி நான் வந்து சங்கல்பம் மேற்கொள்ளும் போது நீங்கள் தான் சொல்லிக்கணும். சங்கல்பம்னா நம்ம வந்து எண்ணத்துக்காக பகவான் கிட்ட முறையிடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்ளிகேஷன், ஒரு மனு போடுற மாதிரி. நான் வந்து என்னுடைய ஃப்யூச்சர் எனக்கு தெரியணும், அதுக்காக இந்த குண்டலினி சக்தியும் இதுக்குள்ள இருக்கிற மந்திரமும் எந்திரமும் நான் பிரயோகம் பண்ண போகிறேன், இதை எனக்கு கரெக்டாக வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பம் மேற்கொள்ளுங்க. எனக்கு வந்து ஃப்யூச்சர் எனக்கு தெரியணும் என்னோடய லைஃப்பில் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு தீர்த்தம், ஜலம், அக்ஷதை எல்லாமே தட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் எல்லாமே நெய்வேத்தியம் வைங்க. பகவான் சிவனுக்கு முடிஞ்சால் ஒரு பிரம்மாண்டமான நெய்வேத்தியம் வைங்க. வச்சுட்டு அம்பாளுடைய படம், சிவனுடைய படம் இருந்தால் ரெண்டும், சிவசக்தி படம் இருந்தாலும் ரெண்டும் ஒன்றா வச்சு பூஜை பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த 7 வித சக்கரா ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு சக்கரமும் நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் சக்கரம் வந்து மூலாதார் சக்கரா, சுவாதிஷ்டா சக்கரா, மணிப்பூர் சக்கரா, அனஹட் சக்கரா, விஷுதி சக்கரா, ஆக்யா சக்கரா, சஹஸ்ர சக்கரா. மொத்தம் 7 சக்கரம் கொடுத்துருக்கோம். 7 சக்கரத்துக்கு உண்டான மந்திரங்களும் சொல்கிறேன். ஒரு ஒரு சக்கரத்துக்கு உண்டான மந்திரங்கள் நீங்கள் சொல்ல சொல்ல 108 வாட்டி சொல்லணும். ருத்ராட்ச மணி கொண்டு தான் சொல்லணும். 21 நாள் சொல்லுங்கள். ஒரு ஒரு மந்திரம், அதாவது 108 வாட்டி முதல் மந்திரம் சொல்லும்போது மொத்தமாகவே 108 வாட்டி சொல்லணும். சொல்லிட்டேன் நான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து அது ஓப்பன் ஆகும். ஒரு ஒரு சக்கரம் ஓப்பன் ஆகும். ஏன்னா மொத்தமாகவே 108 சொல்லிடாதீங்க. ஒரு ஒரு சக்கரத்துக்கு தனித்தனியாக 108 வாட்டி சொல்லுங்கள். எந்திரமும் தனியாக எழுதினாலும் பரவாயில்ல, ஒன்றா எழுதினாலும் பரவாயில்ல. எந்திரத்துக்கு கீழே இந்த மந்திரமும் எழுதி இதை ஒரு தாயத்திலேயே மடைச்சி வச்சு நம்ம கழுத்தில் ரக்ஷையாகவும் போட்டுக்கலாம். முதல் மந்திரம் இந்த சக்கரம் ஓப்பன் ஆகிறதுக்கு ஓம் லம் நமசிவாய லம் ஓம். இது வந்து முதல் சக்கரத்துக்கு உண்டான மந்திரம். 108 வாட்டி ஜபிக்கணும், ஓப்பன் ஆகும். அப்போ தான் வந்து குண்டலினி ஓப்பன் ஆகும். இரண்டாவது ஓம் பம் நமசிவாய பம் ஓம். இரண்டாவது முடிஞ்சது. மூன்றாவது ஓம் ரம் நமசிவாய ரம் ஓம். நான்காவது ஓம் எம் நமசிவாய எம் ஓம். ஐந்தாவது ஓம் ஹம் நமசிவாய ஹம் ஓம்.
ஆறாவது ஓம் உம் நமசிவாயா உம் ஓம். ஏழாவது ஓம் ஓம் நமசிவாயா ஓம் ஓம். இந்த மாதிரி 7 வித சக்கரமும் 108 வாட்டி சொல்லிட்ட பிறகு இந்த குண்டலினி சக்கரம் ஆகப்பட்டது ஓப்பன் ஆகிடும். ஒரு திவ்ய சக்தியாகவும், திவ்ய சக்தி உங்களுக்கு எல்லாமே வந்து ஃப்யூச்சர் தெரிய வரும். அதாவது நீங்கள் ஒரு சிம்மாசனத்தில் ஒரு ராஜா மாதிரி அங்கே அந்த மாதிரி உட்காரும்போது உங்களுக்கு எல்லாமே அந்த ஏழாவது சக்கரம் ஓப்பன் ஆன பிறகு உங்களுக்கு எல்லா வித சக்தியும் வரும். நீங்கள் யார்கிட்டையும் யாரையும் தேடி போக வேண்டாம். உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிட்டும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரங்களும் யந்திரங்களும். இது வந்து ஒரு பீஜ் மந்திரா. இதை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது கட்டாயம் நன்மையே அடையும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.